ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டே டு டே பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், யாருக்குமே வந்து பிரச்சனைங்கிறது இருந்தால் கூட அதுலேருந்து வெளியில் வர முடியுங்கிறத கட்டாயம் சொல்லிவிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் மூலமாக வெளில வந்துடலாம். இதை தவிர வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ இல்லை HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பருக்களுக்கு, உடம்புல எனர்ஜி நல்லா இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், இந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்ததாக முக்கியமாக ஒரு பிரியாணி இலையை பற்றியான ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்ல போகிறேன். இப்போ வந்து எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்க, ஒரு கிளாஸ் பவுலு, ஒரு சின்ன பாத்திரமும் கிளாஸ் பவுலோ எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை கலரில் மெழுகுவர்த்தி எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி இலையில் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, உங்களுக்கு என்ன வேணும், திருமணம் நடக்கணுமா, வேலை கிடைக்கணுமா, அதை வந்து எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, அந்த இதை வந்து வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் நீங்கள் பண்ணினா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எழுதிட்டு அந்த மெழுகுவர்த்தியை ஏற்றிட்டு அதை எரிச்சிட்டு அந்த தூள் வந்து அதில் விழும். ஓகேங்களா? இது மாதிரி வந்து 21 நாள் நீங்கள் பண்ணணும். அதே கோரிக்கையை தான் எழுதணும். 21 நாள் பண்ணும்பொழுது அந்த கோரிக்கை வந்து நிறைவேறிடும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கப்புறமா அந்த தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூளை எடுத்து ஒரு தாயத்துலேயோ எதுலையாவது அடைச்சி நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், இல்லைன்னா லாக்கரில் வைக்கலாம், இல்லைன்னா பூஜை அறையில் வைக்கலாம். இது வைங்க. அடுத்தது திருப்பி அடுத்த கோரிக்கையை பண்ணலாம். இது 100% வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவன் மெத்தட். இது 100% சக்ஸஸ் ஆகும். எந்த கோரிக்கையை வேணாலும் எழுதலாம். எல்லாமே நல்ல கோரிக்கையாக, நமக்கு கண்ணுக்கு கைக்கு எட்டக்கூடிய கோரிக்கையாக இருக்கணும். நீங்கள் சும்மானாச்சும் வந்து எங்கேயோ இருக்கிற யாரையோ வசியம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நடக்காது. நல்ல கோரிக்கைகள் இருக்கணும். உங்களுடைய லைஃப்பில் இருக்கிற கோரிக்கைகளாக இருக்கணும். பணம் வர்றது, திருமண தடை, வேலை வாய்ப்பு, வியாபாரத்துக்கு இது பணம் நிறையா கிடைக்கணும், இந்த மாதிரி நிறையா கோரிக்கைகள் இருக்கும் இல்லையா? உங்களுடைய என்ன இதுவோ லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரியான கோரிக்கைகளை தாராளமாக நீங்கள் எழுதி நிறைவேற்றிக்கலாம். ஏன்னா சின்ன சின்ன கோரிக்கை கூட நிறைவேற்றிக்க முடியாத தடங்கல்கள் நிறையா இருக்கும். அந்த தடங்களெல்லாம் நீக்கி பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை கனெக்ட் பண்ணும் இந்த பிரியாணியெல்லாம். அதுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சக்தி இருக்குது. அந்த தூளை எடுத்து நீங்கள் வந்து தாயத்தில் வைக்கலாம். தூள் ஜாஸ்தியாக இருந்தால் 2-3 தாயத்தை கூட நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். இது 100% வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்ணி பாருங்கள். ஏதாவது SPIRITUAL PRODUCTS ஓ HERBAL PRODUCTS ஓ நீங்கள் வேணும்னாக்கா என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.